வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த அமைப்பு என்னன்னா, ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படின்றதுல மீன ராசிக்கு ஜென்ம சனி என்ன செய்ய போகுது. இதுலேயே பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றத. வெளிநாட்டு யோகத்தை இந்த ஜென்ம சனி மீன ராசிக்கு தரப்போகுது. குழந்தைகளால் நற்பெயரை இந்த மீன ராசிக்கு ஜென்ம சனி தரப்போகுது அப்படின்றதுல தான் இதில் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. சரி, பொதுவாகவே நம்ம ஒரு ஜென்ம சனி அஷ்டம சனின்னா பீதி அடையறக்கூடிய அமைப்புலேயே இருக்கும். இது ஏன் அப்படின்னா, நம்ம ராசி பலன் பார்க்குறோம்ல, ஸோ அப்போ அந்த ராசி பலனில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் சொல்லும் விதத்தில் விஷயங்கள் மாறும். அதுக்கப்புறம் அவங்கவங்களுடைய சுய ஜாதகம் எனக்கு இப்படி இருந்தது, எனக்கு அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஜென்ரலான விஷயந்தான். ஆனால் இந்த ஜென்ம சனி அப்படின்னு வரும்பொழுது அந்த சனி ராசி மேலே 2.5 வருஷம் போவாரே, என்ன நடக்க போகுது அப்படின்றதுல ஒரு பொதுவான ஒரு இருக்கக்கூடிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய பயத்தை இன்னும் 10 பேர் சொல்கிறதுனால, 10 ஜோதிடர்கள் சொல்கிறதுனால அதிகரித்து காண்பிப்பது தான், அதிகரித்து நமக்குள்ளே எடுத்துக்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. எந்த ஒரு ஜோதிடர் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜோதிடர் உங்கள் ஜாதகத்தை எடுக்கிறார், ஜாதகத்தை பார்த்தவொடனே உனக்கு அஷ்டம சனி நடக்குது ஒன்றும் சரியாக வராது, உனக்கு ஜென்ம சனி நடக்குது நீ ஒன்றும் சரியாக வராது, 2.5 வருஷம் நல்லா இல்லை, 5 லாஸ்ட் கடந்த 2.5 வருஷம் நல்லா இல்லை, கடந்த 1 வருஷம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாரோ அந்த ஜோதிடர் உங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே கணிக்கலைன்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கணிக்கவில்லை அப்படின்றது தான் அர்த்தம். இதுதான் உண்மை. ஏன்னா கண்ணு நேர அஷ்டம சனி ஜென்ம சனிக்கு மட்டும்தான் போகுது. உள்ளே இருக்கக்கூடிய கட்டங்கள், அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகத்தோடைய தன்மைகள் மற்றும் அந்த தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரியான தசாபுக்தி சூட்சமங்கள் என்ன நடக்குது, அந்த 2.5 வருஷம் என்ன தசாபுக்தி நடந்ததுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் விட்டுட்டு எடுத்தவொடனே உனக்கு ஜென்மசனி நல்லா இருக்க மாட்டேன், அடுத்த 2.5 வருஷம் நல்லா இருக்க மாட்டேன், கஷ்டம் அப்படின்னா இது சரியாக வராது. அது ராசி பலன் சொல்வதற்கு ஈக்குவல். நான் சொல்றது அது ராசி பலன் சொல்வதற்கு ஈக்குவல். சரி, அப்போ நீங்கள் என்ன சார் வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க? நீங்கள் மட்டும் ஜென்மசனி அமைப்புகளில் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறீங்களே, வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குன்னு சொல்கிறீங்களே, குழந்தைகளால் நற்பெயரை கொடுக்குன்னு சொல்கிறீங்களேன்னா அப்படின்னா ஆமாம், அதில் நம்ம இருக்கக்கூடிய பாசிட்டிவை பார்ப்போம். உதாரணத்திற்கு ஒரு 1000 பேருக்கு ஜென்ம சனி நடக்குது, மீன ராசிக்காரங்கள் ஒரு 1000 பேர், இல்லைன்னா ஒரு 1,00,000 பேர் மீன ராசிக்காரங்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம்.
இந்த 1 லட்சம் பேரில் நான் சொல்கிறது குறைந்தபட்சம் ஒரு 50-100 பேருக்காவது பொருந்தும். அவ்வளவுதான் ப்ராபபிலிட்டி. அதுக்கப்புறம் உங்கள் சுயஜாதகம். இது எதுக்கு சார் சுயஜாதகம் சுயஜாதகம்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கோச்சாரம் மட்டும் பலனை நிர்ணயம் செய்யுமானா நிர்ணயம் செய்யாது. ஆனால் கோச்சாரம் இல்லாமல் பலனே நடக்காதுன்றது தான் உண்மை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கடக லக்னம்னு வச்சுப்போம். கடக லக்னம், லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்காருன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த சூரியன் உங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளில் இப்போ இந்த தினம் உங்களுடைய பிராணனம் உங்களுடைய சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். சூரியனுக்கு கோதுமைன்னு சொல்லுவோம். சரி, சூரியன் சனின்னு சேர்த்து கூட வச்சுக்கோங்க. சூரியன் சனி, அதாவது சனியோடைய சூட்சமத்தில் சூரியனுடைய பிராணனம் நடக்குதுன்னு வச்சுப்போம். அந்த மாதிரி வச்சுப்போம் தசாபுக்தியில். அப்போது உங்களுக்கு என்ன நடக்குது? இப்போ சூரியனுடைய அமைப்பு நடக்குதா? கோதுமை சூரியனுக்கு உகந்தது. இன்னைக்கு கோதுமையால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட வேண்டும் என்பது உங்களுடைய எண்ணத்தில் இருக்கும். இது மாற்று கருத்தில், இது தசாபுக்தி. பூரி சாப்பிட போறீங்களா, சப்பாத்தி சாப்பிட போறீங்களா, தந்தூரி ரொட்டி சாப்பிட போறீங்களான்றது உங்கள் கையில் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அன்றைய தினம் தீர்மானிக்கும் அமைப்புகள் இருக்குது. இதுதான் கோச்சாரம். ஸோ தசாபுக்தி மட்டும் ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்ணுமான்னு நிர்ணயம் பண்ணாது. அதனுடைய கோதுமை வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும் தசாபுக்தி. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னு. அதன் பின் அன்றைய கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நகர்வு, உங்கள் சூரியனுக்கு மேலே எந்த கிரகம் போகுது, அதுக்கப்புறம் சூரிய பாவகம் எப்படி இருக்குது, சிம்ம பாவகம், இதெல்லாம் பொறுத்து தான் நீங்கள் பூரி சாப்பிட போகிறீங்களா, சப்பாத்தி சாப்பிட போகிறீங்களா, இல்லைன்னா தந்தூரி ரொட்டி, வீட் பரோட்டா சாப்பிட போகிறீங்களா, எல்லாமே வீட்டு தான், கோதுமை தான். இதுதான் பலன். ஸோ இதன் அடிப்படையில் மீன ராசிக்கு கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னா, உண்மையிலேயே சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த அஷ்டம சனிக்கே வந்து சிம்மராசிக்கு சொன்னேன், நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஒரு சில கமெண்ட்ஸ் பார்த்தேன். பட் இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸு வந்து அவங்களுக்கு புரியலை அப்படின்னு வச்சிடலாம். எல்லா சிம்மராசிக்காரங்களும் பாதிப்படுவாங்க இல்லை. அதே மாதிரி எல்லா மீனராசிக்காரங்களுக்குமே வந்து இந்த மாதிரியான வந்து எல்லா மீனராசிக்காரங்களுக்கும் இருக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து வச்சிடுறேன். ஏன் அப்படின்னா உதாரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, கட்டத்தை போட்டுருவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம். நான் சொல்றதில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை என்னன்றதை பார்த்துருவோம்.
சந்திரன் மீன ராசிக்குள்ள வரார். இங்க என்ன இருக்கு? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு 3 நட்சத்திரம் இருக்கு. அதாவது குருவோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம் மற்றும் புதனோடைய நட்சத்திரம் 3 இருக்கு. இவ்வளவு கடந்த 2.5 வருஷமா உண்மையை சொல்றேன், கும்பராசி கூட அவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிக்கலைன்றது தான் உண்மை. பல பேருக்கு தெரியும். கும்பராசியில் ஒரு சில பேர் இந்த நான் சொன்ன இந்த வார்த்தையை வச்சு கும்பராசிக்காரன் நான் ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன்னு யாராவது கமெண்ட் போடலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி பாருங்க, லட்சம் பேரில் எத்தனை பேர் ரோட்டில் நின்னாங்கன்றது தான் இங்கே கேள்வி. கும்பராசி மேலே, ராசிக்கு மேலே சனி போச்சு கும்பராசிக்கு. ஆனால் அதை விட மோசம் என்னன்னா ராசிக்கு மேலே ராகு வருது. அந்த ராகு யாருடைய தொடர்பும் இல்லாமல் இருப்பது யாது மீன ராசிக்கு. கடந்த 2.5 வருஷமா, இன்னும் 2.5 வருஷம் இல்லை, 1.5 வருஷமா உள்ள ஒரு வருஷம் எடுத்துங்க, கடந்த ஒரு வருஷமா போட்டு ஒரு வழி பண்ணிடுச்சு மீன ராசியை அப்படின்றது தான் இருக்கிறதுலே உண்மையான வார்த்தை. மனம் இருள் அடைஞ்சு என்ன வாழ்க்கை இது. ஒரு சில பேர் வாழலாமா சாகலாமான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. இந்த மாதிரியாக மீனராசி இருந்தீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல காலம் வருது. இதுதான் உண்மை. இந்த ஜென்ம சனியில் வருது, அதுதான் உண்மை. என்ன சார் போட்டு திரும்ப திரும்ப போட்டு குழப்புறீங்க அப்படின்னா, ஆமாம், ஏன்னா இவ்வளவு நாள் இங்கே இருந்த ராகு இங்கே வரார். அதாவது ராகு ரிவர்ஸில் போவார். சந்திரன் மேல் பயணம் கொண்டு செய்து கொண்டிருந்த ராகு கும்பத்துக்கு வராரு. இப்போ கும்பத்தின் மேல் பயணம் செய்ய போகிறார் அப்படின்றது தான் கும்பத்தில் இருக்கும் சந்திரன் மேல் பயணம் செய்ய போகிறார்னு அர்த்தம். இவ்வளவு நாள் இங்கே இருந்த குரு எந்தவித ஒரு நல்ல கிரகத்தோடைய பார்வையில் இல்லாமல் இருந்த இந்த சந்திரன், இந்த ராகு, குரு இங்கே வருவார். மே மாதம் இங்கே வந்துடுவார். 2026 மே வரை இங்கே இருப்பார். அதன் பின் குரு இங்கே வருவார் 2027 ஜூன் வரை இங்கே இருப்பார். ஒரு ஒரு வருஷம் குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு சனி பெயர்ச்சிக்குள் 2 குரு பெயர்ச்சி இருக்கு, 1லேருந்து 1.5 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு 18 மாசத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆவார். குரு 12 மாசத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆவார். இதுதான் கணக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்போ இங்கே சனி வந்துடுறார். இந்த குரு இந்த ராகுவை பார்த்துருவார்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் என்னன்னா, இந்த குரு இந்த ராகுவை பார்ப்பார். இந்த ராகுவை பார்த்த உடனே ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து, இது நாள் வரைக்கும் ராசி மேலே போய்கிட்டு இருந்த ராகு உங்களுக்கு நல்ல பலனை தரவிடாமல் தடுத்து கொண்டிருந்த ராகு, வெளிநாடு யோகம் கிடைக்குமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு இருந்த யோகத்தை அமைத்து தடுத்து கொண்டிருந்த ராகு ராசிக்கு 12ல் வந்து குருவுடைய பார்வை இருந்து இந்த குரு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்து ராசிக்கு 8, 12ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு பார்த்து இந்த ராகு உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவார். உங்களுடைய சுய ஜாதகப்படி யாரோடைய ஜாதகத்தில் ராகு தசை நடக்குதோ, யார் ஜாதகத்தில் குரு தசை நடக்குதோ அவங்க எல்லாம் வெளிநாட்டு அமைப்புகளுக்கு போவாங்க. அது படிக்கிறதா இருக்கட்டும் உங்களுக்கு. அதாவது ஒரு சில பேர், சார் நான் இப்போ தான் வந்து இன்ஜினியரிங் முடித்தேன், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடித்த லாஸ்ட்டு 2.5 வருஷம் ரொம்ப போராடிட்டோம், கடுமையாக இருந்தது, இன்ஜினியரிங்கை நான் முடித்தேன், இன்ஜினியரிங்கை முடிச்சுட்டு இப்போ வரைக்கும் நான் வந்து இங்கே போய் மேற்படிப்பு படிக்கலாமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு நிறைவேற போகுது. மேற்படிப்பு படிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு அதுக்கு உண்டான இடம் வகுக்க போகிறது. யூரோப் அல்லது யூஎஸ் ரீஜனுக்குள் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் நான் சொல்கிறது அது கிடைக்க போகுது. உங்களுக்கு படிப்பு, மேல் படிப்பு கிடைக்க போகுது. ஒரு 30 வயதுக்கு மேலே வெளிநாட்டில் வேலை கிடைக்குமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா கிடைக்க போகுது. எப்போ? மே மாதத்திற்கு அப்புறம், மே 2025க்கு அப்புறம். உங்கள் சுய ஜாதகத்தையும் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க, கிடைக்க போகுது. இதுதான் உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்ட 10ஆம் அதிபதி ராசியாதிபதி அவர் 8, 12ஆம் இடத்துடனும் தொடர்பு கொண்டு, ராசிக்கு 8, 12ஆம் இடத்துடனும் தொடர்பு கொண்டு இருக்கிற இடத்துலேருந்து நகர்த்துவார் இந்த ராகு. சரி சார், இதில் ஏதாவது பாதிப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் போகும்? ராசி மேலே சனி போகிறார்ல, பாதிப்பு இருக்கும். எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கும் அதைத்தானே சொல்கிறேன். 12ஆம் அதிபதியான சனி, 12ஆம் அதிபதியான சனி ராசி மேலே போறார். ராசிக்கு 5ஆம் அதிபதி, ராசிக்கு 5ஆம் அதிபதி சந்திரனாக இருக்கார். அப்போ என்ன ஆகுது? உங்கள் எண்ணம் செயல் இது ரெண்டுலேயுமே 12ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியோட எண்ணம் திணிக்கப்படுது. அப்போ என்ன ஆகுது? மீன ராசிக்கு உண்மையிலேயே இந்த மே மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை சார் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்கிறவங்களாம் இனிமேல்ட்டு போகணுன்ற எண்ணத்துக்குள்ளே வருவீங்க.
ஏன்? உங்களுடைய எண்ணத்தில் 12ஆம் அதிபதி உள்ள புகுறார். 12ஆம் அதிபதினா விரயத்தை மட்டும்தானே செய்வார், இல்லை அயன சயன போகத்தை மட்டும்தானே செய்வார்? அப்படியெல்லாம் இல்லை சார், இதையும் சேர்த்து செய்வார். இருக்கிற இடத்துலேருந்து வெளியில் நகர்த்துவார், இதையும் சேர்த்து செய்வார். அப்போது எண்ணத்தில் புகுற்ற போகிறார். எப்படி புகுத்துவார்? 12ஆம் மணி இருக்கிற இடத்துலேருந்து நகர்ந்து போய் எனக்கு லாபம் கிடைக்கணும், என்னுடைய வேலையில் நான் நிறைய சம்பாதிக்கணும், லாபம் கிடைக்கணும். ஏன் 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்க்குறார்? 11ஆம் அதிபதியும் சனிதான். 11ஆம் அதிபதியும் சனிதான். பொதுவாகவே ஒன்று சொல்கிறேன், இந்த குரு சுக்கிரனை பற்றி போதும் போதுன்ற அளவுக்கு கேட்டாச்சு. இவங்க ரெண்டு பேர் தான் ஊர்லேயே சுபகிரகன்ற மாதிரி, இல்லை இந்த உலகத்திலேயே சுபகிரகன்ற மாதிரி, இந்த பிரபஞ்சத்திலேயே சுபகிரகன்ற மாதிரி. மீன ராசிக்கு சுக்கிரன் வச்சு செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. இதான் உண்மை. இத்தனைக்கும் சுபகிரகம். அதே மாதிரி ரிஷப துலாம் லக்னங்களுக்கு, அது ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குரு வச்சு செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. அவ்வளோ வச்சு செஞ்சு விட்டுருவார் குரு. அப்போது இந்த குருவும் சுக்கிரனுமே ஒரு விதமாக ஒரு சில ராசிகளுக்கு கடுமையான பலனை தரக்கூடிய அமைப்புக்குள்ளே வந்துடுவார். ஏன்னா என்னுடைய சைக்காலஜி, என்னுடைய astrology என்னென்னா 9 கிரகமும் நல்ல கிரகம், 9 கிரகமும் கெட்ட கிரகம். அதது அதனுடைய ஆதிபத்தியத்தை தான் செய்ய வந்திருக்குதே தவிர, Balaji bhavishyamaarg Balaji ஒரு டிக்கு போட்டு இவருக்கு நான் நல்லது தான் செய்யணும் அப்படின்னு யாரும் எழுதி வச்சுட்டு அனுப்பலை. என் தலைக்கு மேலே இருக்கிறது அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். சரி, ஏன் இதை இவ்வளோ தூரம் உறுதியாக சொல்கிறீங்க சார் அப்படின்ற அடுத்த கேள்வி உங்ககிட்ட வரும் இல்லை. என்னப்பா நீ பெரிய அவ்வளோ பெரிய ஆளா, உனக்குன்னா அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? ஆமாம், எனக்கு ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. நான் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். என்னுடைய ராசி மேலே தற்சமயம் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ராசி மேலேயும் நட்சத்திரத்து மேலேயும் தற்சமயம் சனி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதுதான் உண்மை. சார் நான் கெட்டு போயிட்டேனா இல்லையா? ஏன் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களே? நான் சொல்கிறது புரியுதுங்களா? எனக்கு வீடியோ எடுக்க நேரம் இருக்கே, எனக்கு டைட் ஷெட்யூல் இருந்தாலும் வீடியோ எடுக்க நேரம் இருக்கே, எனக்கு என்னுடைய இந்த ஜென்ம சனியில் தான் நான் நல்ல அமைப்புகளில் இருக்கிற வேலையில் இன்னும் நல்ல அமைப்புகளில் போனேனே, ஏன்? என்னுடைய ஜாதக பிரகாரம் ஏன்? என்னுடைய ராசி கும்பராசி தானே, ஏன் போனேன்? ஏன் எனக்கு நடந்தது? ஒன்று நான் ஒன்றும் பெருசாக கெட்டு போலியே சார். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும் சார். ஆமாம், யாருக்கு பிரச்சனை இல்லை? குடும்பத்தில் வீட்டுக்கு வீடு வாசப்படி யாருக்கு பிரச்சனை இல்லை? பொதுவாகவே இந்த ஜோசியம் சொல்கிறவங்க, அதே மாதிரி இந்த பொதுவாகவே இந்த ராசி பலன் சொல்கிறவங்கள பார்க்கணுமே. ஸோ சார் வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும் சார். உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், யார் நண்பர்கள் மூலமாக பிரச்சனை இருக்கும். 12 பாவகத்துக்கும் என்ன தீயம் உண்டோ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று சரியாக வந்துடும். அதில் ஏதாவது ஒன்று சரியாக வந்துடும். அது ராசி பலன் கிடையாது, உண்மைதான். அது ராசி பலன் கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், அந்த பலன் கரெக்டாக வரட்டும், அவ்வளோதான். வரலன்னா பரவாயில்ல, அந்த பலன் கரெக்டாக வரணுன்றது தான். ஸோ அப்போது எனக்கு கும்பசனியில் இருக்கும்போது என்னுடைய சனி லக்னாதிபதி ஆகிய சனி, ராசியாதிபதி ஆகிய சனி, அவர் ராசி மேலே போனார், கௌரவத்தை கொடுத்தார்.
ஏன் அவர் வந்து நெத்தியில் எழுதி ஓட்டிட்டு வந்திருக்காரா, நான் கெட்டதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சனி ஓட்டிட்டு வந்திருக்காரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் லக்ன ராசியாதிபதி இல்லை, ராசியாதிபதி ராசி மேலே போகிறார், கௌரவத்தை கொடுத்தார், ஒரு அமைப்பு பட்டத்தை கொடுத்தார், எனக்கு கொடுத்தாரே. அந்த மாதிரி தான் இந்த ராசிக்கு எந்த கிரகமும் நல்ல கிரகம் கிடையாது, எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. அவர்களுடைய ஆதிபத்திய பலனையும் காரக பலனையும் தன் செஞ்சே தீருவார். இந்த அடிப்படையில் மீன ராசிக்கு வெளியில போகணுன்ற எண்ணம் வரும், வெளியிலையும் போவீங்க, வெளிநாட்டு அமைப்புகளும் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் போயிட்டு சில நிம்மதியாக இருக்க முடியாது. நான் சொல்கிறது நிம்மதியாக இருக்க முடியாது. அது என்னப்பா நிம்மதியாக இருக்க முடியாது? ஐயோ குழந்தை எப்படி இருக்கோ, மனைவி எப்படி இருக்காங்களோ, டெய்லி ஏதாவது ஃபோன் பண்ணி அவங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஜென்மசனி நடக்குது எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி அன்பு பிரச்சனை ஜாஸ்தி ஆகிடும். இதுதான் உண்மை. லாபம் வருமா? தாராளமாக வரும். பணத்தில் சிக்கல் வருமா? வராது சார். பணத்துலலாம் சிக்கல் வராது, கண்டிப்பாக வராது. பெரிய லெவலில் பிரச்சனை, விரையாதிபதி மேலே போகிறாரே பணத்தில் பிரச்சனை வந்துடுமா? இல்லை சார். இந்த ஜென்ம சனியில் தான் சார் சில பேர் வீடு வாங்க போகிறீங்க. இந்த ஜென்ம சனியில் தான் வீடு வாங்குவீங்க. 4ஆம் இடத்துல ராசியாதிபதி வந்து உட்காந்துட்டு 4ஆம் இடம் நன்றாக இருக்குது, வீடு வாங்க போகிறீங்க, இது நடக்கும். சரி, குழந்தைகளால் நற்பெயரு அப்படின்னு சொன்னீங்களே சார், அது எப்போ? 5ஆம் அதிபதி மேலே சனி போகிறார், ராசிக்கு 5ஆம் அதிபதி மேலே சனி போகிறார். இந்த வருஷம் உங்கள் குழந்தைங்க சரியாக படிக்கலைன்னு சொன்ன ஸ்கூலு இந்த வருஷம், அதாவது 2025 இந்த வருஷம் உங்கள் பையன் சரியாகவே படிக்கலை, ஏன்னா எண்ணத்து மேலே சனி போகிறார்ல, 5ஆம் அதிபதி மேலே சனி போகிறார்ல, அதனால் எண்ணங்கள் மாறும். எந்தெந்த குழந்தைங்கள்லாம் மீனராசியாக இருக்கிற குழந்தையாலும் சரி, அப்பா அம்மா மீனராசியாக இருந்தாலும் சரி, 5ஆம் அதிபதி மேலே போகும்போது பையன் படிக்கலை படிக்கலைன்னு அவனை காரி துப்புவீங்க, கடிச்சு கொத்து கொதறுவீங்க. ஆனால் அதே சமயத்தில் அடுத்த வருஷம் குரு உச்சமாகி இங்கே வருவார். நான் கேதுவையும் சேர்த்து போட்டுறேன். குரு உச்சமாகி இங்கே வருவார். 2026 மே மாதத்துக்கு அப்புறம் வருவார். அந்த குரு ராசியையும் மற்றும் சனியையும் பார்ப்பார். இவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். 5ஆம் இடத்தில் குரு வந்து 5ஆம் அதிபதியை பார்த்து ராசியை பார்த்து ராசியாதிபதியோ தொடர்புல ராசி இருக்கிறது, குழந்தைங்களால் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது. படிக்கலைன்னு நினச்ச ஸ்கூலில் கூப்பிட்டு உங்கள் பையன் எக்ஸலண்ட்டாக படிக்கிறான், நல்லா படிக்கிறான், நமக்கா ஜென்மசனி நடக்குது, என்னப்பா இது நடக்குது அப்படின்னு சொல்கிற அமைப்பு. ஏன்னா இந்த 2.5 வருஷத்தோடைய அமைப்பு, இந்த 2.5 வருஷம் நீங்கள் வந்து உங்களுடைய ராசிப்படி உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எதுக்கு? கெடுதலை கொடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்கும் சரி, கெடுதலை கொடுக்கக்கூடிய ஜென்ம சனியாகிய மீன ராசிக்கும் சரி நன்றாக இருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதை நீங்கள் எப்படி கோத்து பார்க்கணுன்றதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இதை எப்படி கோத்து பார்க்கணும். பொதுவாகவே வந்து ஜென்மசனி உனக்கு வந்து காதல் நிறைவேறாது. அதாவது இப்போ இந்த ஜென்மசனி அந்த அஷ்டம சனியில் வந்து பொதுவாக சொல்லக்கூடியது மன கஷ்டம் இருக்கும். காதலிச்சிருந்தீங்கன்னா இது ஆகிடுவீங்க, பிரிஞ்சிருவீங்க. காதல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரிஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அனுபவம் கிடைக்கும், இந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய சனி இந்த சமயத்தில் சனி ராசி மேலே போய் உச்சகுருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால, நான் ஏற்கனவே ஒரு விதியை சொல்லியிருக்கேன் என்னுடைய அமைப்பில். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சுபத்துவமாக குரு தொடர்புடன் அல்லது பௌர்ணமி சந்திர தொடர்புடன், குரு கூட சொல்ல மாட்டேன், சுக்கிரன் தொடர்புடன் மற்றும் பௌர்ணமி சந்திரனுடன் தொடர்பில் இருந்து இல்லை வளர்பிறை சந்திரனோட தொடர்பில் இருந்தால் நீங்கள் மற்றவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத தோல் உரிச்சு காமிச்சு அதனால் மன கஷ்டம் உங்களுக்கு வரும். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு மீனராசி இதே அமைப்பு வச்சுப்போம், ஏதாவது ஒரு லக்னம் போட்டுக்கோங்க. மீனராசி சந்திரனுடன் சேர்ந்திருக்கு, குருவோடைய உச்ச குருவோடைய பார்வையில் இருக்குது. இந்த சனி சுபத்துவமாக இருக்குது. இந்த சனி இதே ஒரு ஜாதகர் இருந்தார்னா இந்த ஜென்ம சனியில் அவர் நம்பிக்கொண்டிருந்த ஒருத்தரால் மன கஷ்டம் வருவார், அவரால் கிடையாது. நான் உன்னை போய் நம்பிட்டேனே, அப்போ அவனோட சுயரூபத்தை தோல் உரிச்சு காமிக்கும். ஆனால் இதே சனி உங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் ராகுவுடன் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகத்தில் ராகுவுடன் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்க எப்படிப்பட்ட ஆள்னு எல்லாருக்கும் தோல் உரிச்சு காமிச்சிரும். நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்க மற்றவங்க எப்படிப்பட்ட ஆள்னு தோல் உரிச்சு காமிக்கிறது சுபத்துவமா இருக்கிற சனி. ஆனா நீங்க எப்படி இருக்கீங்கன்றத தோல் உரிச்சு காமிக்கிறது உங்க பாபத்துவமா இருக்கிற சனி. அப்போ நீங்க ஐயோ நம்ம போய் இப்படி பேசிட்டோமே, இத்தனை நாள் நம்ம வந்து யாருன்னு தெரியாம மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தோமே, நம்மளுடைய சுய குணத்தை மறைத்து வைத்து கொண்டு இருந்தோமே, அதை போய் தெரியாதனமா வெளியில விட்டோமே, பாரு இப்ப என்னை தப்பா பேசுறேன், ஊரே வந்து என்னை தப்பா பேசுதே. சரி, சுக்கிரனுடன் சேர்ந்து சனி இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுப்போம். திடீர்னு ஏதாவது பெண்களால் ஒரு அவமானத்தையோ பெண்களால் ஒரு சில பிரச்சனைகளையோ இந்த ஜென்ம சனியில் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஆனால் அதிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். ஏன்னா அதான் குருவுடைய பார்வை. இதைத்தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து கண்டென்ட்டை விட்டு டீவியேட் ஆகிறோம்னு நினைக்கிறேன். பட் பேசிக்காகவே சொல்கிறது என்னென்னா, குழந்தைகளால் நற்பெயர் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். ஒரு சில பேர் வெளி மாநிலத்துக்கு போவாங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஒரு சில பேர் வெளிநாட்டு பெட்ரூமேட் ஃப்ளைட்டே தான் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி வெளிநாட்டுக்கு தான் நான் போவேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வெளி மாநிலத்திலிருந்து கூட அழைப்பு வரும், உங்களுடைய சுய ஜாதக அமைப்பை பொறுத்து. மற்றும் உங்களுடைய குழந்தைகளால் நற்பெயர். உதாரணத்திற்கு குழந்தைகளால் நற்பெயர்னா என்ன சார்? ஒரு 50 வயசு 60 55 வயசு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் என்ன சார் நற்பெயர் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, உங்கள் குழந்தை என்னமா குடும்பத்தை காப்பாற்றுறார், என்னமா செய்கிறார், இந்த மாதிரியான குழந்தையை நீங்கள் பெற்றதுக்கு நீங்கள் சந்தோஷப்படணுன்ற வார்த்தை உங்கள் காதுகளில் விழும். அதுதான் உங்களுடைய 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு. அப்பா என்னுடைய ஆஃபீஸில் எனக்கு வந்து நல்ல பொசிஷன் கிடச்சிருக்கு, நல்ல பட்டம் கிடச்சிருக்கு அப்படின்றது வரும். உங்களுடைய குழந்தையுடைய பேச்சு 4 இடங்களில் பரவும். உங்கள் குழந்தையை பற்றி நல்ல விதமாக 4 பேர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அதுதான் உங்களுடைய பெருமை, குழந்தைகளால் பெருமைன்றது. படிக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சூப்பர். இந்த நடுவில் இருக்காங்க பாருங்கள், 35 வயசுலேருந்து ஒரு 55 வயசுக்குள்ளே அவங்களுக்கு திருமணம் ஆகி, உங்களுடைய குழந்தைக்கு திருமணம் ஆகி, நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் குழந்தைக்கு திருமணம் ஆகி அந்த குழந்தை நல்ல விஷயத்தை நல்ல அமைப்புகளில் இருக்கார்ன்றது உங்கள் காதுக்கு வரும். இதுதான் மாப்பிள்ளையால் எப்படி நடந்தது பாரு, மாப்பிள்ளை இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை, மாப்பிள்ளை தான் எனக்கு செஞ்சு வச்சார், என் மாட்டுப்பொண்ணு இல்லைன்னா இப்படி இல்லை, என் மாட்டுப்பொண்ணால தான் எனக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்ற வார்த்தை காதலோடு. இதைத்தான் நான் சொல்கிறது, குழந்தைகளால் நற்பெயர்ன்றது. ஸோ கேட்டகரைஸ் பண்ணிக்கங்க, உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை கேட்டகரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த ஜென்ம சனி மீனராசிக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு போகும். ஏன்னா பொதுவாகவே we have to demyth, அதாவது என்னென்னா டீபங்க் சர்டன் மித்ஸ் அப்படின்னுவோம். அப்படி அதனுடைய அர்த்தம் என்னென்னா, சும்மா ஜென்மசனினாலே பிரச்சனை தான் அப்படின்னா இந்த 2.5 வருஷம் ஜென்மசனி பிரச்சனை கிடையாது, இந்த 2.5 வருஷம் அஷ்டம சனி பிரச்சனை கிடையாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோ. பொதுவாக நான் ராசி பலன் வீடியோ போடுவேன், நான் போடவே மாட்டேன், நான் போடுறதே கிடையாது. என்னுடைய யூடியூப் வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா நான் போடுறதே கிடையாது. அப்போ எப்படி போடுவேன் சொல்லியிருக்கேன், நானுமே சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் லைவில் சொன்னேன் சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு கட்டத்தை போட்டு ஒவ்வொருத்துக்கும் இதே மாதிரி கட்டத்தை போட்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொன்னேன். அது என்னுடைய வீடியோவில் லைவ் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். இல்லை இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே அதை நான் ஆட் பண்ணுறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு என்னன்றதை போய் பார்த்துக்கங்க. பட் இந்த மாதிரி பெரிய பெரிய பெயர்ச்சி பலன் தான் போடுவேனே தவிர நாள் பலன், மாத பலன் அதெல்லாம் நான் போடுறது இல்லை. ஏன்னா அதில் எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கையும் இல்லை. போதும், இன்றைக்கி நான் இட்லி சாப்பிட்டேன்னா சாப்பிட்டுட்டு போகிறேன், அவ்வளோதான். பூரி சாப்பிட்டேன்னா சாப்பிட்டுட்டு போகிறேன், அவ்வளோதான். அன்றைக்கி நான் என்ன சாப்பிட போகிறேன்றது எனக்கு தேவையில்லை. ஸோ கோச்சாரம் உங்களுடைய அன்றைய தினத்தை நிர்ணயம் செய்யும்ன்ற அடிப்படையில் கோச்சாரத்தில் இந்த மாதிரி வரும்பொழுது, இந்த மாதிரி சேர்க்கை அமைப்புகள் வரும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவுடைய கருத்து. ஜென்ம சனி கெடுக்குமா உங்களுக்கு? மீனராசிக்கு கெடுக்காது. இந்த லாஸ்ட் 1.5 வருஷம், 1.25 வருஷம், 1.5 வருஷம் உங்களை கெடுத்தது போல் இனிமேல்ட்டு கெடுக்காது. பிரச்சனை இருக்காதா சார்? இருக்கும் சார். வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், யாருக்கு இல்லை? அந்த பிரச்சனைகளுடன் நம்மளை வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போகிறது தானே வாழ்க்கை.
அம்பானிக்கும் பிரச்சனை இருக்கும், சச்சின் டெண்டுல்கருக்கும் பிரச்சனை இருக்கும். எப்படி இல்லைன்னு சொல்ல முடியாதே. அவங்க உங்களுடைய ஜாதகம் தானே. ஸோ உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஜென்ம சனி உங்களுக்கு எத்தகைய பலனை செய்ய போகுது? ஒரு சில ஜென்ம சனி காலங்க வெளிநாட்டுக்கு போகாமல் கூட இருப்பாங்க, அதுவும் உண்மைதான். ஒரு சில எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில ஜென்ம சனிக்காரங்களுக்கு, ஒரு சில ஜென்ம சனிக்காரங்களுக்கு வேற நடக்கும். ஆனால் ஒரு 1,00,000 பேரில் நான் இப்போ சொன்னது கண்டிப்பாக ஒரு 100 பேருக்காவது சர்வ நிச்சயமாக பொருந்தும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.